அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சம் எனும் கடலின் ஒரு துளியை ஆராய்பவர்கள் அறிவியலாளர்கள். இந்த உடலை ஆராய்பவர்கள் மருத்துவர்கள். அப்போ ஆன்மாவை ஆராய்ந்தவர்கள் நம் சித்தர்கள். அவர்களின் திருவடிகளை வணங்கி போற்றி பணிந்து துவங்குவோம். என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன். நாம் இன்று உங்களிடம் ஒரு கேள்வியோடு ஆரம்பிக்கிறோம். பிறவி என்றால் என்ன? இந்த பூ உலகில் மானுட பிறவி அல்ல மற்ற ஜீவராசிகர்களாவோ ஏன் பிறக்கிறோம்? பிறவி என்பதின் காரணம் என்ன? இறந்த பின் நாம் எங்கு செல்கிறோம்? இவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் நாம அனைவரும் இந்த உடலை மெய் என்று நம்புகிறோம். அதாவது கண்ணுக்கு தென்படும் சரீரம் அல்லது இந்த உடலை நம்புகிறோம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை நாம் நம்புவதில்லை. கண்ணுக்கு தெரியாததால் அது பொய் என்று ஆகிவிடுகிறது. ஆனால் இந்த உடல் மெய் என்றால் அனைவரும் இங்குதானே இருக்க வேண்டும். ஆனால் அது இல்லையே. அனைவரும் என்றோ ஒரு நாள் இந்த உடலை விட்டுதானே ஆகிவிட வேண்டியிருக்கு. அப்போ உடல் பொய்யென்று அல்லவா ஆகிவிட்டது? கண்ணுக்கு தென்படாத உயிர் அல்லவா மெய்? உண்மையில் இந்த உடல் என்பது ஒரு சிறை. இந்த சிறையில் ஆன்மா அடைந்திருக்கிறது. இந்த சிறையில் இருந்து விடுபட வேண்டியது நம் முயற்சி. அதுவே யோகம், அதுவே ஞானம். இந்த மெய்யும் பொய்யும் கலந்ததுதான் நம் வாழ்க்கை. உடலை உயிர் எடுத்ததோ உயிர் உடலை எடுத்ததோ என்று ஒரு சித்தர் பாடல் உண்டு. அப்போ இந்த உயிர் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்றால் உடல் என்ற பொருள் தேவை. இவை ரெண்டும் கலந்தால்தானே இயக்கம் ஆகிறது. உடலை விடப்போகிறோம் என்று அறிந்தும் அதன் மேல் அல்லவா நாம் அனைத்தும் பற்று வைத்திருக்கிறோம். உயிர் மேல் பற்று வைக்க ஏனோ மறந்து போகிறோம்.
சரி, அப்போ இந்த உயிர் என்ற ஜீவன் எவ்வாறு தோன்றியது? வந்த உயிர் எவ்வாறு பிரிந்து செல்கிறது? யார் சொல்லி இந்த உயிர் உடலில் புகுந்தது? உடலில் புகுந்த உயிர் எப்படி செயல்படுகிறது? யார் சொல்லி இந்த உடலை செயல்படாமல் ஆக்கி சென்று விடுகிறது? யோசிங்க. ஆங்கிலத்தில் இதை பிசிக்கல் பாடி என்றும் ஆஸ்ட்ரல் பாடி என்றும் சொல்றோம். இது ஸ்தூல தேகம் மற்றும் சூக்கும தேகம். நமக்கு தெரிந்தது இந்த ஸ்தூல தேகம்தான். சூக்கும தேகம் எப்படி இருக்கு என்று பார்க்கவோ நம்மளுக்குள் பக்குவம் சில பேருக்கு தான் உள்ளது. சரி, இந்த உடலும் உயிரும் ஒன்றாய் இந்த உலகில் செயல்பட்டு வந்தாலும் இந்த உடலும் உயிரும் ஒரு கூற்றில் செயல்படுவதில்லை. புரியலையா? அது என்ன? நான் உயிரோடு இருக்கிறேன், அசைகிறேன், நடக்கிறேன், செயல்புரிகிறேன் அல்லவா? அப்போ இரண்டும் ஒன்றுதானே என்று நீங்கள் கேட்கலாம். கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. இந்த உடலையும் உயிரையும் இணைக்க வைப்பது நம் மனம். இந்த உடலையும் உயிரையும் பிரிப்பதும் இந்த மனசுதான். இது ஒரு தனி டாபிக், அப்புறம் பார்ப்போம். இப்போ உயிர் என்ற ஒரு பொருள் நமக்குள் இருக்கு. அது எவ்வாறு நமக்குள் வந்தது? அந்த உயிரின் தன்மைதான் என்ன? உடலை விட்டு எப்படி இந்த உயிர் வெளியில் செல்கிறது? நாம் இங்கு உயிர் என்று சொல்லப்படுவதுதான் ஆன்மா. இந்த ஆன்மா எவ்வாறு உடலில் புகுகிறது? இந்த ஆன்மா என்பது என்ன? ஆன்மா என்பது சித்தர்களின் மரபுப்படி மூன்று பொருளை கொண்டு சேர்ந்தது. அதுதான் அகார உகார மகாரம் என்று யோகத்தில் சொல்லப்பட்டது. இந்த அகாரமும் உகாரம் மகாரம்தான் ஓம். இது எப்படி தோன்றியது? ஆதி என்ற பிரபஞ்சத்தின் அசைவற்ற தன்மைதான் இது. இந்த பிரபஞ்சம் என்ற வெட்டவெளி பரந்து விரிந்து நிர்மலமாய் என்றும் படர்ந்து இருக்கு. இது நாம் மகான்கள் சொல்லப்பட்டதும் இதுதான் பரமாத்மா என்று. அப்போ நமக்குள் பரமாத்மா இருக்கிறாரா என்ற கேள்வி நமக்குள் தோன்றும் இல்லையா? இதற்கு விடை ஆம் என்றும் சொல்லலாம், இல்லை என்றும் சொல்லலாம். பரமாத்மா நாம் இல்லை, ஆனால் அந்த பரமாத்மாவின் துகள் அல்லது தன்மைதான் ஆன்மா. அப்போ எப்படி இந்த பரமாத்மா என்ற பேரொளி அல்லது ஒரு வெற்றிடம் நாம் ஜீவாத்மாவா ஆகியது?
இந்த படர்ந்த பிரபஞ்சத்தில் ஒரு சிறிய அசைவு அல்லது இச்சைதான் இந்த ஜீவாத்மாவாகியது. இந்த ஜீவாத்மா பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் செயலுக்கு வந்தது. அதுதான் இங்கு உடலை எடுத்தது. என்னப்பா குழப்புறேன்னு சொல்றீங்களா? இல்லை, இதில் எந்த குழப்பமும் இல்லை. பரம்பொருளின் ஒரு சிறிய அசைவு ஜீவன் ஆகியது. ஜீவன் பஞ்சபூதங்களின் எனும் தன்மைகளோடு சேர்ந்து உயிர் ஆகியது. இந்த உயிர் தன்மை மனம் எனும் எண்ண அலைகளின் கூற்றோடு சேர்ந்து மனிதன் ஆகியது. இப்போ புரிகிறதா? அப்போ நாம் இங்கு ஆன்மாவா வாழவில்லை, மனிதனா வாழ்கிறோம். அப்போ நம்மளை பார்ப்பவர்கள் அங்கு பார் ஆன்மா போகிறது என்று சொல்வதில்லை, சரிதானே? உண்மையில் பார்த்தால் நமக்கும் இந்த பிறவி வர யார் காரணம்? ஆதியில் தோன்றிய ஆன்மா மனம் என்ற எண்ணங்களை சுமந்து சுற்றி சுற்றி வருகிறது. அப்போ ஆன்மாவின் தன்மை இங்கு மாறிவிட்டது. இன்னும் புரியிற மாதிரி சொல்றேன். பரமாத்மா என்ற பிரபஞ்சத்தின் ஆற்றலில் இருந்து பிரிந்த துகள்களில் சில ஆன்மாவாகியது. பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் ஜீவன் ஆகியது. ஜீவன் எண்ணங்கள் எனும் மனசுடன் சேர்ந்து மனிதன் ஆகியது. புரிந்ததா இப்போ? நாமளும் பரமாத்மாவின் ஒரு பங்குதான். ஆனால் மனம் எனும் மாயா சம்சாரம் நம் உண்மை தன்மையை மறைத்து இங்கு பிறப்பு இறப்பு என்று சுற்றி வருகிறது. ஏன் பிறப்பு இறப்பு நடக்கிறது? அதற்கு காரணம்தான் என்ன? ஆசை எனும் மகா சாகரத்தில் சிக்கி எண்ணம் எனும் அலைகள் ஓயாமல் கரையை தழுவியவாறு இந்த பூமியை நாம் வந்து தழுவிவிட்டு சென்று வந்து சென்று இருக்கிறோம். இந்த அலைகள் ஓய்வது எப்போ? எப்போது நம்முடைய ஆதித்தன்மையை புரிந்து தெரிந்து தெகிழ்ந்து அறிந்து சேர்வது? நமக்குள் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இன்னும் இருக்கு. அது என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் அசையாமல் இருந்திருந்தால் அதிலிருந்து ஜீவாத்மா உருவாயிருக்காது இல்லையா என்று. இந்த கேள்வி எனக்கும் இருந்ததுதான். இதை விவரிக்கிறேன், கேளுங்கள். மனித இனம் அல்லது மிருக இனம், இதில் ஆண் பெண் பிறந்தன. தனித்தனியாய் இருக்கும் வரை எந்த ஒரு உருவாக்கமும் அங்கு இல்லை. ஆனால் என்று ஆணும் பெண்ணும் இணைந்ததோ அன்று இன்னொரு கரு உருவானது அல்லவா?
இணையாமல் இருந்திருந்தால் அங்கு ஒரு கரு உருவாக வாய்ப்பே இல்லை. இன்று பிறந்து சில காலம் வாழ்ந்து மாண்டு போகும் இந்த அற்ப உடலுக்கு ஒரு கருவை உருவாக்க சக்தி உள்ளது என்றால், இந்த பிரபஞ்சம் அசைந்து மற்றொரு பிரபஞ்சத்தோட மோதி அங்கு உருவான ஒரு சூரிய குடும்பம் எனும் அண்டம் வந்ததில் என்ன சந்தேகம்? இதுதானே பிக் பேங் தியரி என சொல்கிறோம். அதாவது பல லட்ச கோடி வருடங்களுக்கு முன் நடந்த இந்த பிக் பேங் தியரியை யோசிச்சு பாருங்கள். இந்த பிறவி எடுக்கும் காரணம்தான் என்ன, இறந்த பின் நம் ஆன்மா எங்கு செல்கிறது என்ற விவரங்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். எங்களின் இந்த முயற்சிக்கு உங்களின் ஆதரவு தேவை. எங்கள் தொகுப்புகள் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.